ஹாய் ஹலோ வணக்கம். captain புகழ் பாடும் வண்ணமாக நம்ம தொடர்ந்து விஜயகாந்த் சார் நடித்த படங்களை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து நினைவே ஒரு சங்கீதம் அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி பார்ப்போம். இது வந்து கே ரங்கராஜன் டைரக்ஷனில் விஜயகாந்த் சார், ராதா, ரேகா, ஸ்ரீவித்யா, கவுண்டமணி, செந்தில் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சுக்கிறாங்க இந்த படத்தில். இந்த படத்தினோட ஸ்டோரி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். நினைவே ஒரு சங்கீதம் இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா இறந்துருவார். அதுக்கப்புறம் விஜயகாந்த் சாரும் அக்காவும் தான் இருப்பாங்க. விஜயகாந்த் சாரோட அக்கா வந்து ஸ்ரீவித்யா, ஸ்ரீவித்யாவோட க கணவர் வந்து கவுண்டமணி. இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா அவங்களோட பிள்ளை வந்து ராதா. ராதா வந்து தத்துக்கெடுத்து வளர்த்துக்குவாங்க. அவங்க வந்து ஒரு அனாதை ராதா. இந்த படத்தில் அம்மாவும் அப்பாவும் நினைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவித்யாவையும் கவுண்டமணியும் தான் நினைப்பாங்க. இப்போ வந்து கவுண்டமணியோட மச்சான் தான் விஜயகாந்த் சார். விஜயகாந்த் சாருக்கு சொத்து இருக்கும். கவுண்டமணி வந்து குடிச்சு அழிச்சிருவார் அந்த சொத்தை. இப்போ என்னன்னா அவங்க வீட்டில் தான் இவங்க இருப்பாங்க. இப்போ வந்து ராதா வந்து ஒன் சைடாக விஜயகாந்த் சாரை லவ் பண்ணிட்டு இருக்கோம். விஜயகாந்த் சாரும் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்காம சரி ஏதோ சின்ன பிள்ளை விளையாட்டுத்தனமாக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாரு. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வரக்கூடிய மருத்துவரான ரேகாவை வந்து விஜயகாந்த் சார் லவ் பண்ணுவார். இப்போ ரேகாவும் இவங்க லவ் பண்ணுவாங்க. ரேகாவுக்கு வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அனாதை அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துவாங்க. ஆனால் ரவிச்சந்திரன் வந்து நான் தான் அப்பா அப்படின்னு சொல்லுவார் ரேகாவுக்கு. இப்போ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் அது எப்படின்னு கேட்கும்போது இவங்களும் ஒரு அனாதை தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் எடுத்து வளர்த்தேன், அதனால என்னுடைய ம மகனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன். அவர் வந்து வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாரு, அதனால மருமகளாக வர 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 வேண்டியவ, ஆனால் எனக்கு வந்து மகளாக இருக்கிறான்னு சொல்லுவாங்க. இதனாலேயே மன மனச மனம் அழுத்தப்பட்டு விஜயகாந்த் சார் அந்த ராதாவை லவ் பண்ண ஆரம்பிப்பார். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இந்த லவ் போயிட்டு இருக்கும்போது இது வந்து ஒரு கட்டத்தில் ராதாவுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தெரிய ஆரம்பித்த உடனே ராதா வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணுவாங்க. என்னன்னா நான் விஷம் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் சார் சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயோ பாவம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா காப்பாற்ற முயற்சி பண்ணுவார். அப்போ ராதா இருந்துக்கிட்டு கடைசியாக நான் சாக போறேனே, என் கழுத்தில் நீங்கள் ஒரு தாலி கட்டிட்டீங்கன்னா அந்த தாலியோட நான் செத்து போயிடுவேன் மங்களகரமான்னு சொல்லுவா. சொன்னோடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தாலியை கட்டி விட்டுருவார் விஜயகாந்த் சார். கட்டி விட்டுருந்தே நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நான் பொய் சொன்னேன், நீங்கள் நொட்டுட்டு போயிருவீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதா சொல்லுவாங்க. சொன்ன உடனே விஜயகாந்த் சாருக்கு செம காண்டாயிருவார். காண்டானோடனே சரி ஓகே நான் வந்து தெரியாமல் கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் வந்து ஒன்று லை டைவர்ஸ் பண்ணுறேன்னு ஊர் பஞ்சாயத்தில் சொல்லுவார். ஆனால் ஊர் பஞ்சாயத்து இருக்கும்போது நீ தெரியாமல் கட்டிக்கிட்ட தாலியை நீ தான் வச்சுக்கணும், ஆனால் இருந்தாலும் நீ வந்து வேற கல்யாணம் வேணா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விஜயகாந்த் சாருக்கு பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. அதன்படி இவர் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா வேற கல்யாணம் பண்ணுறதுக்கு மனசு இல்லாமல் வீட்லேயே ஒரு சோகமாக இருப்பார். ஆனால் ஒரு டைம் என்ன ஆகுதுன்னா விஜய் ராதாவுக்கு வந்து ஒரு உடல்நலம் பாதிக்கப்பட்டு தலையில் ஒரு மூளையில் ஒரு கட்டி பிரெயின் கியூமர் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரெயின் கியூமர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நோய் தாக்கிடும். தாக்கின உடனே இவங்க சில நாள் தான் உயிரோடு இருக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவர் வந்து அவர் மேலே பாசத்தை காட்டுவார். இதுதான் இந்த படத்தினோட மொத்த கதை. அவங்க உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா, ரேக்கனோட நிலைமை என்னாச்சு, கவுண்டமணி வந்து ஊதாரியாக இருந்தார், அவர் திருந்தினாரா இல்லையான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகளுக்கு விடை சொல்லும் விதமாக கிளைமாக்ஸ் அமைச்சிருப்பாங்க இந்த படத்தில். கே ரங்கராஜன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இசை பார்த்தீங்கன்னா இளையராஜா. இது வந்து ஜூலை பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினுடைய கதை வந்து மிக சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து மியூசிக் வந்து இளையராஜா வேற லெவல் பண்ணியிருப்பாரு. ஏத்தமையா ஏத்தம், சந்தக்கடை செல்லாயி, எடுத்து வச்ச பாலுன்னு சொல்லிட்டு மூணு நாலு பாட்டு இந்த படத்தில் பயங்கர ஹிட்டாக இருக்கும். அது குறிப்பாக எடுத்து வச்ச பால் விரிச்சு வச்ச பாய்ங்கிற அந்த பாடல் வந்து இரண்டு டைம் வரும். ஒன்று சோகமாகவும் ஒன்று வந்து சந்தோஷமாகவும் வரும். இந்த படத்தினுடைய மேக்கிங் வந்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க. விஜயகாந்த் சார் அவ்வளோ ஒரு எனர்ஜி போட்டு அந்த படத்தில் நடிச்சிருப்பாரு. அவருடைய அந்த கோவப்படுற சீன் ஆகட்டும், சந்தோஷமா இருக்கிற சீன் ஆகட்டும், அந்தந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அது பர்ஃபெக்டாக கொடுத்துருப்பாரு. உண்மையில கவுண்டமணி கேரக்டர் இந்த படத்தில் நம்ம சொல்லியே ஆகணும். கவுண்டமணிக்கு வந்து இந்த படத்தில் நெகட்டிவ் கேரக்டர் தான் கொடுத்துருப்பாங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொடுமைப்படுத்திக்கிட்டே தான் இருப்பார் எனி டைமு. என்னன்னா தன் தான் வளர்த்தாத அந்த மன அந்த மகளை இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஐடியா பண்ணுவார், பணம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அது போல் அந்த நோயை வந்து ராதா கிட்ட சொல்லாமல் இருக்கிறதுக்கு விஜயகாந்த் சார்கிட்டே பணம் வாங்குவார், பத்திரத்தில் கையெழுத்து வாங்குவார், நிறைய வேலைத்தனம் பண்ணுவார் இந்த படத்தில். அந்த கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்டான கேரக்டர் பண்ணியிருப்பார். அது போல் இந்த படத்தில் ராதா ரவி ரெண்டே ரெண்டு சீனுக்கு தான் வருவார். ரெண்டே ரெண்டு சீன் வந்தாலும் ரெண்டே ரெண்டு ஃபைட்டோட ஓடி போயிடுவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் இந்த படத்தில் இருக்கிறார். ரவிச்சந்திரன் வந்து ரேகாவுக்கு தந்தையாக வந்து திடீர்னு மாமனார் அப்படிங்கிற ஒரு கேரக்டரோட அவர் கிளம்பி போயிடுவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஸ்ரீ வித்யா ஸ்ரீ வித்யா கேரக்டர் அழு அழுகையும் கம்பளையுமா தான் இந்த படம் ஃபுல்லாக வருவாங்க. அவங்க இந்த படம் ஃபுல்லாக வந்தாலும் கூட கவுண்டமணிக்கு அடங்கி நடக்கிறதுல ஆகட்டும், அந்த கடைசியில் கவுண்டமணி திருந்துற சீன் ஆகட்டும், அவங்க வந்து பளிச்சிடும் நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அது போல் இந்த படத்தில் வந்து செந்தில் கேரக்டர் வந்து சின்ன காமெடி தான். அவருக்கு வந்து காமெடி பேஸ் நிறைய இல்லைன்னா கூட அவர் வந்து அந்த கோவை சரளாவை மேரேஜ் பண்ணிக்கின்னு அவர் பண்ணுற க கஷ்டங்களை இந்த வந்து குண்டுலிங்கம் அப்படிங்கிற பேரில் வருவார். அவர் வந்து அந்த மேரேஜ் பண்ணிட்டு அவளால் படுற கோவை சரளாவால் படுற கஷ்டத்தை வந்து அப்பப்போ வெளிக்காட்டிகிட்டே இருப்பார். அது ஒரு சின்ன காமெடி தான். இந்த படத்தில் வந்து முக்கியமாக சொல்லப்போனால் இந்த படம் படம் வந்து கதைக்காக கொடுக்கப்பட்ட படம். கதையோட அம்சம் அந்த மாதிரி இருக்கும். நீட்டான படம். அவர் வந்து விஜயகாந்த் சார்லாம் கடைசியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷனலாக இருக்கக்கூடிய சீன்கள் எல்லாம் உண்மையிலே வேற லெவல் பண்ணியிருப்பார் விஜயகாந்த் சார். இந்த காலகட்டம் எண்பத்தி ஏழு காலகட்டங்களில் வந்து விஜயகாந்த் சார் படங்கள் நிறைய ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய படம் வந்து இந்த படம் தான், நினைவே ஒரு சங்கீதம் அப்படிங்கிற படம் தான். இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான படம். இது வந்து பயங்கரமாக ஹிட்டான படம். இது வந்து நூற்றம்பது இரநூறு நாள் பக்கமாக ஓடி ஒரு வெள்ளி விழா இப்போ கிட்டத்தட்ட கொண்டாடின படம் தான் நினைவே ஒரு சங்கீதம். இந்த படத்தினுடைய கதை இவ்வளோதான். இந்த படத்தினுடைய ப படத்தை பார்த்தவங்க, இனிமேல் பார்க்க போகிறவங்க, இதுக்கு முன்னாடியே நான் பா ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் தான் அடுத்தது விஜயகாந்த் சார் படத்தை என்ன படம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுறேன். நீ இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.